வணக்கம். வந்தார்கள் வென்றார்கள். எழுதியவர் கார்ட்டூனிஸ்ட் மதன். பாகம் 16இன் இரண்டாம் பகுதி. ஆட்டம் போட்ட ஆதாம் கான். பைராம் கானோட உறவை துண்டித்ததுல பாட்டனார் பாபரோட கண்டிப்பை பேரப்பிள்ளை காட்டியது உண்மைதான்னாலும் தந்தை ஹுமாயூனோட சாத்வீக குணமும் தேவையான அளவுக்கு அக்பர்கிட்ட இருந்தது. பைராம் கான் கொலையான பிறகு அவரோட குடும்பத்துக்கு சகல வசதிகளும் செய்து தந்து அரண்மனையில் அவரோடையே வச்சுக்கிட்டாரு மன்னர். பைராம் கானோட 4 வயது மகன் அப்துல் ரஹீம்க்கு கார்டியனாகவும் இருந்தார். பிற்பாடு அக்பரோட அரசவையை அலங்கரித்த மிக திறமையான பிரபுக்கள்ல ஒருவரா அப்துல் ரஹீம் முன்னேறி பெருமை பெற்றது வேறு விஷயம். பைராம் கானோட மறைவுக்கு பிறகு ஒரு வருஷம் கழிச்சு அரண்மனைக்குள்ள யார் நுழைஞ்சு பார்த்திருந்தாலும் எதிர்காலத்தில் அக்பர் ஒரு மாமன்னர் என்ற உலக புகழ் பெறப் போகிறார் என்று சத்தியமாக ஒரு பேச்சுக்கு கூட சொல்லியிருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு நிலைமை துர்தேவதைகளோட கையில சிக்கி சீரழிந்திருந்தது. தன்னை கைப்பாவையா ஆக்கும் அரண்மனை சதித்திட்டங்களை திட்டவட்டமாக சமாளிக்க முடியாம அக்பர் சற்று திணறியது என்னவோ நிஜம்தான். தலைமை துர்தேவதையாக இருந்தவள் செவிலித்தாய் மகாமங்கா. இவளுக்கு பிறந்தது ஆதாம் கான் எனும் ஒரு மிருகம். பொறுப்பு உணர்ச்சி எதுவும் இல்லாம பேயாட்டம் மட்டுமே போட தெரிந்த இந்த வெறியனை பைராம் கான் இருந்த இடத்துக்கு கொண்டு வர விரும்பினாள் ஆதாம் கானின் தாய் மகாமங்கா. முதல்ல குழப்பத்துல இருந்த அக்பரும் ஆதாம் கானை ஒரு தளபதியா பதவியில் அமர்த்தி மால்வா பிரதேசத்துக்கு ஒரு படையோடு அனுப்புறாரு. ஆனா மால்வாவை ஆண்டு வந்த பஸ்பகதூர் ஒரு உல்லாச பேர்வழி. அரண்மனைக்குள்ள சர்வதேச அழகிகள் மாநாடு நடக்கிறதோன்ற அளவுக்கு அவரது அந்தப்புறம் வடக்கே பிரசித்தி பெற்றிருந்தது. மனிதர் உச்சஸ்தாயில பிரிகாக்கள் உதிர்த்து பிரமாதமா பாடுவார். இந்தியில அருமையான கவிதைகளும் இயற்றுவார். எப்பவும் அழகிகள் அவரை சூழ்ந்த வண்ணம் இருந்ததால பஸ்பகதூர் கிட்ட இருந்து சராமரியா வந்தது அநேகமா காதல் கவிதைகள். பகதூரோட அந்தப்புறத்துல சொக்க வைக்கும் அழகோட அலங்கார தேவதையா வளைய வந்தவள் ரூப்மதி. பார்ப்பவர்களோட நாடி துடிப்பை உடனடியாக அதிகரிக்க செய்த இந்த பேரழகிய அங்க அங்கமா வர்ணித்து மன்னர் பாடிய பாடல்களோ ஏராளம். என்ன செய்ய, ஆஸ்தான கவிஞராக இருக்க வேண்டியவர் மன்னராக இருந்து தொலைச்சிட்டாரு. இதற்கேற்ப மொகலாய படையும் ஊருக்கு வெகு அருகில் வரும் வரை பகதூருக்கு தகவலே இல்லை. காலம் கடந்த நிலையில சொகுசான தலையணையிலிருந்து வெளிப்பட்ட பஸ்பகதூர் பயந்து பதுங்கவில்லை என்பதை சொல்லியாகணும். ஆனா அவசர கோலத்தோட வீரர்களை திரட்டி முகலாய படையோட மோத முடியுமா? போர் நீடித்தது சில மணி நேரமே. தோற்று காட்டுக்குள் தப்பி ஓடினார் பஸ்பகதூர். ஓடுவதற்கு முன்பு தன் விசுவாசமான சில வீரர்களிடம் கீழ்கண்டவாறு ஆணையிட்டார். அந்தப்புறத்து பெண்கள் யாரும் முகலாயர்கள் கையில சிக்கக்கூடாது, அவங்கள கொன்று விடுங்கள். குறிப்பா என் அருமை ரூப்மதி. இந்த ஆதம் கானை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன். அவன் கையில இவ சிக்கனா அலங்கோலப்படுத்தி விடுவான், எச்சரிக்கை. அந்த புறத்துல இருந்ததோ நூற்றுக்கணக்கில் பெண்கள். எப்படியோ முகலாயர் கண்களில் படாம மால்வா வீரர்கள் உள்ள நுழைஞ்சி விரைவா செயல்பட்டு தங்கள் மன்னரோட ஆணையை வெற்றிகரமா நிறைவேற்ற முடியல. பல பெண்கள் நடுங்கி போய் அங்கும் இங்கும் ஒளிஞ்சு கொண்டிருந்தார்கள். அதற்குள்ள ஆதாம் கானோட படை உள்ள நுழைஞ்சிடுச்சு. ஒரு மூலையில பயந்த விழிகளோட பதுங்கி இருந்த ரூப்மதிய கடைசி நிமிடத்துல பார்த்து திகைத்த பகதூரோட மெய்க்காவலன் ஒருவன் அவள் மீது அவசரத்துடன் கோணல் மாணலா வாளை வீச அந்த ஆரணங்கின் அங்கமெங்கும் காயங்கள் ஏற்படுத்ததான் மிச்சம்.
ஆதாம் கானோட கொலைவெறி பற்றி மால்வா மன்னர் கேள்விப்பட்டிருப்பதைப் போல ரூப்மதியின் கொள்ளை அழகு பற்றியும் ஆதாம் கான் கேள்விப்பட்டிருந்தான். தலை உருளல்கள், சூறையாடல்கள் எல்லாம் ஆசை தீர நடந்தேறிய பிறகு கடைசியில் அவன் வந்து மல்லாந்து மதுவை சுமைத்த ஆதாம் கான் கேட்ட முதல் கேள்வி, அந்த பெண் ரூப்மதி எங்கே? குருதி வழிய கட்டி இழுத்து வந்தார்கள் காரிகையை. அந்த பரிதாப நிலையிலும் ஆதாம் கானை அவள் அழகு எழுந்து நிற்க வைத்தது. ஆனால் அங்கே நடந்தது என்னவோ வேறு. அருகில் வந்து காலடியில் விழுந்த ரூப்மதியை அந்த வில்லன் அணைத்து தூக்க பார்த்த பொழுது அவள் தலை தொங்கியிருந்தது. தன் உடையிலோ ஆபரணத்திலோ ஒளித்து வைத்திருந்த கடும் விஷத்தை வரும் வழியிலேயே விழுங்கி தன் வாழ்வை கனக்கச்சிதமாக முடித்து கொண்டிருந்தாள் அந்த பெண். இதனாலோ என்னவோ ஆவேசம் வந்தவனைப் போல ஆதாம் கான் அந்த புறத்தில் அகப்பட்ட வயதான பெண்களின் தலைகளை எல்லாம் சீவி தள்ளுங்கள், இளம் பெண்கள் இருக்கட்டும், பிற்பாடு உபயோகப்படுவார்கள் என்று கர்ஜித்தான். மதுக்கிண்ணங்கள் ஏந்தியவாறு ஆதாம் கானும் கொலைவெறியில் அவனுக்கு இணையான உபதளபதி பீர் முகமதும் ஜாலியாக அமர்ந்து ஜோக்கடித்துக் கொண்டிருக்க வரிசையாக அவர்கள் முன் தலைகள் குவிந்தன. இந்த காட்சியை நேரில் கண்டு தன் ஆட்சேபனையை தெரிவித்த வரலாற்று ஆசிரியர் பதானி, பெண்களும் பிறகு முதியவர்களும் முல்லாக்களும் வெட்டி கொல்லப்பட்டார்கள். பலர் தங்கள் மார்போடு புனித குரானை அணைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆதாம் கான் எதை பற்றியும் கவலைப்பட்டதாக தெரியவில்லை என்று குறிப்பிடுகிறார். இந்த மால்வா வெற்றியை தொடர்ந்து ஆதாம் கான் மனதில் மேலும் ஆசைகள் கிளம்பின. சூறையாடிய பொன்னையும் பொருளையும் பிடிபட்ட யானைகளையும் தானே வைத்துக் கொண்டானவன். உடனே அக்பருக்கு செய்தி போனது. சினம் பொங்கியது. மகாமங்காவுக்கு பயந்துகிட்டு மன்னரிடம் யாரும் முழு விவரங்களையும் கூறாத நிலையில் படையோட மால்வா நோக்கி தானே கிளம்பினார் அக்பர். கூடவே தொத்தி கொண்டாள் மகாமங்கா. மால்வா அரண்மனைக்குள்ள டெல்லி பாதுஷா நிகழ்த்திய திடும் பிரவேசம் கண்டு திகைத்து போன ஆதாம் கான் ஓடி வந்து அக்பர் முன் மண்டியிட்டான். நானே முறையா எல்லாத்தையும் உங்ககிட்ட சமர்ப்பிக்க டெல்லி கிளம்பிக்கிட்டு இருந்தேன் என்று பசப்பினான். தளபதியின் வார்த்தைகளை மன்னர் நம்பவில்லை என்று கேள்வி. எனினும் மகாமங்கா தன் சாமர்த்தியத்தால விசாரணை கமிஷன் எதுவும் நியமிக்கப்படாமல் பார்த்து கொண்டாள். ஆதாம் கான் அப்போதைக்கு தப்பித்தாலும் மன்னர் ஒரு எரிச்சலுடனேயே அதற்கு பிறகு தளபதியை நடத்தினார். அந்தப்புற பெண்களையெல்லாம் கொன்றுவிட்ட ஆதாம் கான் இரண்டு அழகிகளை மட்டும் ஒளித்து வைத்துக் கொண்டிருந்தான். இரவில் மகனின் அறையில் உறங்கிக் கொண்டிருந்த அவர்களை பார்த்து திடுக்கிட்ட மகாமங்கா யார் இவர்கள் என்று கேட்க ஆதாம் கான் விஷயத்தை சொன்னான். முட்டாள், நாளை அக்பரிடம் இவர்கள் தப்பிச் சென்றால் நீ போட்ட வெறியாட்டமெல்லாம் சந்தி சிரிக்குமே, பிறகு உன்கதி என்ன ஆகும் என்று பதட்டப்பட்ட அவள் தூக்கத்தில் இருந்த அந்த பெண்களை கழுத்தை நெரித்து கொலை செய்தாள். ஆதாம் கானை தன்னோடு வர சொல்லி ஆணையிட்ட அக்பர் மால்வா பிரதேசத்துக்கு ஆளுநராக உபதளபதி பீர் முகமதை நியமித்துவிட்டு ஆக்ரா திரும்பினார். திரும்புகிற வழியில ஒரு காட்டு பகுதியை கடக்க நேரிட்டது. சற்று நேரம் அங்கு தங்கி வேட்டையாடிய போதுதான் புலி ஒன்று உருமி கொண்டு வர வாளை உருவி கொண்டு பாய்ந்த அக்பர் அந்த புலியை ஒரே வீச்சில் கொன்று சாய்க்க அதை கண்டு எல்லோரும் பிரமித்து போனதாக அக்பரின் வாழ்க்கை வரலாற்றை எழுதிய அப்துல் ஃபசல் குறிப்பிடுகிறார். ஒருவேளை ஆதாம் கான் மீது இருந்த மன்னருக்கு இருந்த கோபமெல்லாம் புலி மீது திரும்பியதோ என்னவோ.
ஆக்ரா வந்து சேர்ந்த அக்பர் காபூலில் வசித்துக் கொண்டிருந்த தந்தை ஹுமாயூனின் நண்பரான அட்கா கான் என்ற ஒரு அறிஞரை வரவழைத்து அவரை பிரதம அமைச்சராக நியமித்தார். தன்னோட ஆலோசனையை கேட்காமல் இந்த நியமனம் நிகழ்ந்தேறியது கண்டு மகாமங்காவை கவலையும் பீதியும் பிடிக்க யோசனையில் ஆழ்ந்தது அந்த பெண் நரி. இதற்கிடையில மால்வா ஆளுநராக ஆக்கப்பட்ட பீர் முகமது தன் படையுடன் சுற்றுப்புறத்து ஊர்களையெல்லாம் சூறையாடுவதையும் ஒரு குட்டி செங்கிஸ்கான் கணக்கில் மக்களை வெட்டி தள்ளுவதையும் வாடிக்கையாக கொள்ள காட்டில் பகுதியிருந்த பஸ் பகதூருக்கு செய்தி போனது. அவன் படையை திரட்டி வந்து அவர்களை விரட்டி வெற்றி பெற்று மால்வாவை தன்வசமாக்கினான். மால்வா மறுபடி பஸ் பகதூர் கைக்கு போய்விட்டது. அக்பர் தலையில் இடித்து கொண்டு இன்னொரு படையை அனுப்ப வேண்டியிருந்தது. போரில் தோற்று போனான் பஸ் பகதூர். அவன் சரணாகதி அடைய மன்னிப்பு கிடைத்தது. அதற்கு பிறகு அக்பரின் அரசவையில் ஒரு முக்கிய பிரபுங்கராக செல்வாக்குடன் பல ஆண்டுகள் வாழ்ந்து காலமானார் இந்த பஸ் பகதூர். 1562 பிறந்தது புத்தாண்டு அக்பரின் தனிப்பட்ட வாழ்க்கையையும் முகலாய ஆட்சியிலும் ஒரு பெரும் திருப்பத்தை ஏற்படுத்தியது. இந்த திருப்பம் ஏற்படுத்திய விளைவுகள் சரித்திர பிரசித்தி பெற்றவை. ஆஜ்மீரில் இருந்த குவாஜா மொய்தீன் சிஷ்டி என்ற ஞானியோட கல்லறைக்கு சென்று வணங்குவதற்காக அக்பர் ஜனவரி மாதம் அந்த ஊருக்கு சென்றார். அப்போ அருகில் இருந்த ஜெய்ப்பூருக்கும் மன்னர் வருகை தர அவரை மிகுந்த மரியாதையோடு வரவேற்றார் ராஜபுத்திர மன்னர். ஃபார்மல், அதாவது பிகாரி மால். அதை தொடர்ந்து இந்திய மக்களுக்கு வியப்பும் மகிழ்ச்சியும் தந்த ஒரு நிகழ்ச்சி அங்கே நடந்தது. ராஜபுத்திர மன்னரோட மகளும் முகலாய பாதுஷாவும் கண்ணோடு கண்ணோக்க அது திருமணத்துல முடிந்தது. ஜெய்ப்பூர் இளவரசியோட தம்பி பகவான் தாஸ் அக்பரோட முக்கிய அமைச்சர்கள் ஒருவராக நியமிக்கப்பட்டார். இப்படிதான் முதல் முறையா ராஜபுத்திர முகலாய உறவு துளிர்விட்டது. இது மட்டும் இல்ல, இந்த ராஜபுத்திர மனைவி மூலம் அக்பருக்கு பிறந்தவர் தான் பிற்பாடு பட்டத்துக்கு வந்த ஜஹாங்கீர். பாதி ராஜா ஜஹாங்கீரும் ராஜபுத்திர பெண்களை மணந்து கொண்டது பிற்பாடு. வர வர அக்பர் தன் பிடியிலிருந்து மெல்ல நழுவது செவிலித்தாய் மகாமங்காவுக்கு புரிந்தது. ஆத்திரத்துல தூக்கம் இழந்த அந்த பெண்மணி புதிய பிரதம அமைச்சர் அட்கா கானை தீர்த்து கட்டினா தான் சரிப்படும், பிறகு ஆதாம் கானை அந்த பதவிக்கு சிபாரிசு செய்யலான்னு முடிவு கட்டினான். ஆனா இந்த விஷயத்துல தாயை விட அவசரப்பட்டான் ஆதாம் கான். மிகுந்த பொறுப்புடனும் நேர்மையுடனும் பணியாற்றி வந்த அட்கா கான் ஒரு நாள் காலை நெருங்கிய நண்பர்களோடு அமர்ந்து புனித குரான் ஓதிக்கொண்டிருந்த பொழுது உள்ளே வெறியோடு புகுந்த ஆதாம் கான் அந்த முதியோரோட மார்பில் பலமுறை வாளை பாய்ச்சி கொன்றான். கூடியிருந்தோர் பதறி அலற திரும்பி ஓடினான் அந்த கொலைகாரன். அப்ப பக்கத்து அறை கதவு திறந்தது. ஏதோ சத்தம் கேட்டு வெளியே வந்து நின்றவர் மன்னர் அக்பர். தரையில பிரதம அமைச்சர் ரத்த வெள்ளத்தில் கடந்து கிடக்க காட்சியை பார்த்த அக்பர் திகைத்து போனார். வினாடியில விஷயத்தை யூகித்த மன்னரோட கரம் இடையிலிருந்த வாளை உருவிச்சு. தான் அரசன்ற நினைப்பு வர மறுபடி வாளை உரைக்குள்ள போட்டுட்ட அக்பர் கண்கள் சிவக்க நிமிர்ந்து ஆதாம் கானை பார்த்தார். ஏன் இப்படி நடந்ததுன்னு கேட்டார். பாதுஷா, என்னை மன்னியுங்கள், அது வந்து என்று நடுங்கி குளறிய வண்ணம் தன் கையை நீட்டியவாறு அக்பரை நெருங்கினான் ஆதாம் கான். அவனை மேலே பேச விடாமல் மின்னல் வேகத்தில் முஷ்டியை உயர்த்தி அக்பர் வீசிய குத்து பேரடியாக அவனை தாக்க மல்லாந்து விழுந்தான் மகாமங்காவின் மகன்.
நடந்த கொடுமையை கூடியிருந்தோர் கலங்கிய வண்ணம் பாதுஷாவிடம் விவரித்தார்கள். உடனே காவலர்கள் அழைக்கப்பட்டனர். அக்பர் ஆணையின்படி ஆதாம்கானின் கால்களையும் கைகளையும் கயிற்றால் கட்டினார்கள். அவனை அலக்காக மேல்மாடிக்கு தூக்கிச் சென்றார்கள். கீழே மைதானத்தில் இருந்த சில தளபதிகளும் மற்ற வீரர்களும் திகைப்போடு அண்ணாந்து பார்க்க, கீழே வீசி எறியுங்கள் இவனை என்றார் அக்பர். சுமார் 40 அடி உயரத்திலிருந்து தூக்கி எறியப்பட்டு எலும்புகள் முறிந்து படுகாயப்பட்டும் ஆதாம்கானின் உயிர் போகவில்லை. மறுபடி மேலே ஆதாம்கானை தூக்கி வர செய்து இரண்டாவது முறை அவனை தூக்கி போடச் செய்தார் அக்பர். விழுந்த வினாடியில் இந்த முறை மண்டை பிளந்து செத்துப்போனான் ஆட்டம் போட்ட அந்த தளபதி. மகாமங்காவை அழைத்து வரச் சொன்னார் அக்பர். நடந்த கொடுமையையும் ஆதாம் கானுக்கு தான் அளித்த தண்டனை பற்றியும் அவரே விவரித்தார். இந்த பெண்மணியின் கனவு கோட்டைகள் சரிந்தன. அதிலிருந்து பித்து பிடித்ததைப் போல ஒரு இருட்டறையில் முடங்கி கிடந்த மகாமங்கா சில வாரங்கள் கழித்து 1562 இறந்து போனாள். பைராம் கானுக்கும் மன்னருக்கும் இடையே நிலவிய நல்லுறவு அகன்று சுமார் 2 ஆண்டுகளுக்கு மகாமங்காவின் செல்வாக்கு டெல்லியை அலைக்கழித்ததாக கூறப்படுகிறது. இந்த காலகட்டத்தை ஆங்கிலேய வரலாற்று ஆசிரியர்கள் சிலர் உள்பாவை ஆட்சி என்று வர்ணிக்கிறார்கள். ஆனால் ஆதாம் கானுக்கு கிடைத்த தண்டனைக்கு பிறகு அக்பருக்கு மிக மிக நெருங்கியவர்கள் கூட மன்னரிடம் வாலாட்டவில்லை என்பதும், பிறகே இந்த வகையான இடையூறுகள் எதுவும் இல்லாமல் அக்பரின் ஆட்சி ராஜபாட்டையில் கம்பீரமாக பயணிக்க ஆரம்பித்தது என்பதும் உண்மை. மன்னருடன் நேரடியாக மோதுவதற்கு ராஜபுத்திர மாவீரர்கள் சிலர் மட்டும் காத்திருந்தனர். ஒரு வீராங்கனையும் கூட காத்திருந்தாள். நாளை பார்க்கலாம் அவளை. நன்றி, வணக்கம்.